இன்னைக்கு நாலு ஒன்று ஆறுல லேட்டாக இருந்துச்ச காரணத்தினால காலையில் சாப்பாடு இல்லடா தம்பி, சமோசாவும் காஃபியை மட்டும் குடின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க கொடுக்குறதுக்காக சமோசாவை லபக்கு லபக்குன்னு அமைக்கிட்டு காஃபி நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சாச்சு. Because ஒரு மனமான காஃபி, அதுவும் காலையில். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நமக்கு திருநெல்வேலிக்கு போகிற ஒரு வேலை இருக்குது. காரணம் நம்மளுடைய ப்ளூடூத் ஸ்பீக்கர் ஆணு வாயை பொழந்துருச்சு. என்ன காரணம்னு காத க ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்ல, அதாவது மொபைல் சர்வீஸ் கடைக்கு. அங்கேருந்து நம்ம அவுட்ஃபிட்டை காமிச்சாச்சு, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் என்னைக்கா தான் கலர் ட்ரெஸ்ஸே போடுவேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் ஏறி நல்லா சோகப்பாட்டை கேட்டுட்டு அப்படியே மெதுவாக போகணும். கண்டக்டர் ஒரு டிக்கெட் கொடுத்தாருங்க. அந்த டிக்கெட்டை பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த டிக்கெட்டை பார்க்கறதுக்கு கண்டக்டர் தான் கிழிச்சு கொடுத்தாரு. நான் காலைல சாப்பிடாத காரணத்தினால டிக்கெட்டை சாப்பிட்டேன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது, அது சொல்லிட்டேன். ரைட்டா? கண்டக்டர் கொடுத்த டிக்கெட்டு நான் சாப்பிடல, ரைட்டா? அதுக்கப்புறம் இன்னைக்கு திருநெல்வேலி பஸ்ஸில் ஏறிட்டு தூக்கம் வராத காரணத்தினால படைக்கலம்னு ஒரு படத்தை பார்த்துட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம காலேஜுக்கு ரீச் ஆயாச்சு. காலேஜ்லேருந்து டூ கிலோமீட்டர் அந்த ஃபோன் கடை. எதுக்கு நம்ம ராபிடோக்கு இருபத்தோரு ரூபா கொடுக்கணும், நம்மளே நடராஜா சர்வீஸை போடுறா அப்படின்ட்டு நடந்து போய் நல்லா வேற லெவல் வெயில் வேற, சூரியன் வேற நம்ம மண்டையிலேருந்து இருக்கிற எனர்ஜிலாம் உறிஞ்சிட்டு கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அப்படிங்கிறனால ஆனால் இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் என்னன்னு தெரியல, வாய் பொழந்துட்டு என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் கொடுத்துட்டு அங்கே நல்லா தண்ணியை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சு நம்மளோட எனர்ஜி ஏற்றிட்டு அப்படியே குர்குரே குத்தி சாப்பிடும்போது நம்ம கிளாஸ்மேட் ஒருத்தியோட ஞாபகம் வந்துச்சு. ரைட்டா? அப்படியே அந்த குர்குரையை அப்படியே வீடியோவில் காமிச்சிட்டு, ஏன்னா நான் குர்குரே சாப்பிட மாட்டேன் பெரும்பாலும் வயிறு பஸ் காரணத்தினால இன்னைக்கு சாப்பிட்டாச்சு. அப்படியே பாளை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் மறுபடியும் ஒரு டூ கிலோமீட்டர் கார்டியோ நட்டையை போட்டு அப்புறம் திருநெல்வேலி பஸ்ஸில் ஏறினா திருநெல்வேலி பஸ்ஸில் இன்னைக்கு உட்கார்றதுக்கு இடம் இல்லை, அதனால நின்றுட்டே வீடியோ எடுத்தாச்சு. நம்ம நண்பர் ஒருத்தர் கேடிசி நகரில் இறங்க போறேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கிட்டு நமக்கு இடத்த கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் ஏரல் பஸ்ஸில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு நாலரைக்கு போல வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோம், சாப்பிட தானே செய்வோம். கோழி போட்ட முட்டையை நான் போட்ட முட்டையா நினச்சி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கலான்னு பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு வேலை இருக்குது தம்பின்னு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் பார்த்தா ஒரு மனமான காஃபியை போட்டுட்டு இன்னைக்கு ஒரு வேலை இல்லாத காரணத்தினால ஆறு மணி டு எட்டு மணி வரைக்கும் மாடியில் கார்டியோ, அதனால வீடியோ எடுக்க முடியவில்லை. அதனால எப்போ மாதிரி எங்கள் அம்மாவுக்கு இன்சுலின் ஊசியை போடணுமா, கரெக்டாக அந்த ஊசியை குத்தி எடுத்து எங்கள் அம்மா கையில் கொடுத்தாச்சு. அவங்க ஊசியை போட்டாங்க. நம்ம இன்னைக்கு புரோட்டீன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சப்பாத்தி ப்ளஸ் நேற்று வச்ச புளிக்குழம்பு சூப்பராக இருக்குங்க. புளிக்குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இது வரைக்கும் பிடிக்காம இருந்துச்சு, எனக்கு இப்போ பிடிக்குது. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க வேண்டிய காரணத்தினால இன்னைக்கு ஒம்பது அஞ்சுக்கு இதுக்கு தான் இப்போ தான் ரொம்ப சீக்கிரமாக தூங்க போகிறேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோ வந்தால் பார்க்கலாம் காய்ஸ்.